எங்கள் தாத்தா பாட்டி எங்கள் அம்மா அப்பா காலத்தில் வந்து நம்ம கீரையை பயன்படுத்துனது இதுதாங்க கீரை. எனக்கு தெரிஞ்சும் எனக்கு இன்னைக்கு வந்து அறுபது வயசை தாண்டி ஒரு பத்து நாள் ஆயிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச இதைத்தாங்க வந்து கீரையை நம்ம பயன்படுத்துவோம். இந்த சாரணை சாரணை கடைஞ்சி எடுத்துக்கிட்டோன்னா நமக்கும் லூஸ் மோஷனாக போகும். நிறைய எடுத்துக்கிட்டால் லூஸ் மோஷனாக போகும், ரொம்ப லூஸ் மோஷனாக போகாது. மழை ரொம்ப இலக்கி போகும், சாதாரணமாக போகும். யூரின் நிறைய வெளியில் ஏறும், உடல் வெயிட் குறையும், கொலஸ்ட்ரால் குறையும், தொப்பை குறையும். இதுதான் பேசிக். இதனால நமக்கு கணைத்தை சுத்தம் பண்றதுக்காகத்தான் இந்த மூக்கிரட்டையை நம்ம கொடுக்குறோம். tamil மருத்துவத்தில் கணைத்தை சுத்தப்படுத்தி மூக்கிரட்டை பொடியாகவும் கடையில் விற்கும். நம்ம நோய் வந்துருச்சு, நம்ம உடல் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, செத்து போச்சுன்னு முடிவு பண்ணுறதுக்கு நாம யார்? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சந்தோஷமா இருந்தால் போதும், ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கு தெரியாத மாத்திரை மருந்து இல்லாமல் நம்ம நோய் சீக்கிரமாக போயிடும், வந்த நோய் சீக்கிரமாக போயிடும். வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. இன்றைக்கு பொறுத்தளவுக்கு நம்ம apkvlogs பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல், கணையம், ரத்தத்தில் உப்பு கிரியாட்டி லெவல், இதெல்லாம் நம்ம எப்படி நம்ம வந்து சால்வ் பண்ண போகிறோம். உடல் வெயிட்டு, உடல் பருமன், குடல் பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, சுவாச பிரச்சனை, இதுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு தீர்வு இருக்குங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ உள்ளுக்குள்ளார போய் தேடி பார்க்கறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்குறேன். இருந்தாலே ஒரு நாலஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரமாக வந்து சில ஐடியா எனக்கு நிறைய தெரியலைங்க. நீங்கள் சொல்கிறீங்க மருத்துவம் சிறப்பாக இருக்குங்க, அந்த இலை பூ காய்கள் இதெல்லாம் வந்து சரியாக எங்களுக்கு ஐடி தெரியாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம சிரமப்படுறோம். நீங்களே மருந்து கொடுங்க, நீங்களே இதெல்லாம் பொடி அனுப்புங்க, கொரியரில் அனுப்புன்றாங்க. தயவுசெய்து என்னால் வந்து இதை இயல முடியாது. மக்களுக்கு எங்கிட்ட இருக்கிற பிரச்சனையே உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். எங்கிட்ட இருக்கிற மருத்துவ பிரச்சனையை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நீங்களும் உங்களுடைய சங்கதிகளுக்கு சொல்லிக் கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு சொல்லிக் கொடுங்க, உங்கள் உறவினர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. காலம் தொன்று தொற்று நம்ம வந்து மருத்துவம் வந்து வளரட்டுங்க, tamil மருத்துவம் வந்து மூலிகை வளரட்டும் அப்படின்ற என்னுடைய ஆசை. நான் எங்கிட்ட இருக்கிற விஷயம் எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்குறேங்க. எப்படி அப்படின்னா நம்மளுக்கு தொலைபேசி மூலயமா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து எங்கிட்ட டைரக்டாக கேட்குறாங்க. அவங்களுக்கு நிறைய பரிந்துரைகள் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைச்சதுனால எங்கிட்ட திருப்பி ரிப்ளை பண்ணுவாங்க. அதை வச்சு நான் மறுபடியும் ஒரு வீடியோ பண்ணுவேன். இதுதாங்க என்னுடைய வீடியோவுடைய விஷயங்க. மக்களுக்கு இதுக்கு நிறைய போய் சேரணும். இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து தெரியாம மக்கள் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்மகிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்மளே நம்ம உடலை நம்ம பாதுகாக்க முடியும் அப்படின்றதான் என்னுடைய திட்டங்க. இதை எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்கு இன்னைக்கு ஒரு சின்ன சிறிது ஒரு வீடியோ கொடுக்குறேங்க. இந்த மூக்கிரட்டை அப்படின்றது உங்களுக்கு வந்து எல்லாம் தெரிஞ்ச விஷயம். நிறைய பேர்த்துக்கு டவுன்ல இருக்கிறவங்களுக்கு மூக்கிரட்டைனா என்னன்னு தெரியாது. மூக்கிரட்டையில பாத்தீங்கன்னா மூணு நாலு வடிவம் இருக்குதுங்க. மூக்கிரட்டை பொறுத்தளவுக்கு மூக்கிரட்டை நம்ம வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். மூக்கிரட்டை கொடி சம்பந்தப்பட்டது எப்படி இருக்குது, குத்து செடி எப்படி இருக்குது, படர்ந்த கடலை செடி மாதிரி எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம வீடியோவில் நிறைய வந்து இன்னைக்கு காட்டிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கடலை செடி மாதிரி இருக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இந்த மாதிரி அடையாட்டுறங்க, அப்படியே சாணி மாதிரி வரும். இதுதான் வந்து கடலை செடி மாதிரி இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா குத்து செடின்னு சொல்லுவோம். வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு வந்து இலை, பூ, தண்டு, செடி அப்படி வந்து எல்லாம் தெளிவாக தெரியும். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி இருக்கிறது நிறைய காட்டிட்டு இருப்போம். இதுதான் குத்து செடி. இதோடைய பலன்கள் என்னன்றதை முதல் நம்ம பார்க்க போறோம். மூக்கிரட்டை இலை குத்து செடி மூச்சு திணறல இருந்து நம்ம ரிலீவ் ஆகிறத பார்த்துக்குவோம். உப்புடைய கிரியாட்டியை நம்ம சரி பண்றதை பார்ப்போம். அதே மாதிரி கணையம் கெட்டு போனாலும் சரி பண்றதை பார்ப்போம். இதை வந்து நம்ம வந்து சட்னியாகவும் எடுத்துக்கலாம், கடைசலாகவும் எடுத்துக்கலாம், சூப்பாகவும் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எந்த வடிவில் வேணா நாம் இந்த மூக்கிரட்டை பொறுத்த அளவுக்கு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. மெயினான விஷயம் நுரையீரலை பாதுகாக்கக்கூடிய விஷயம், கிட்னியை பாதுகாக்கக்கூடிய விஷயம், உப்புடைய அளவை குறைக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு உண்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து சூப்பாக வைக்கிறதுக்கு இலையாகவும் போட்டு சூப் வைக்கலாம், தண்டாகவும் போட்டு சூப் வைக்கலாம், எப்படி வேணால் சூப் எடுத்துக்கலாம். இந்த சூப்புடைய வடிவம் எப்படி நாம் எடுத்து நம்ம குடிக்கிறன்றது ஒரு வீடியோவில் தனிப்பட்ட ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிற மூக்கிரட்டை எப்படி சூப் பண்ணுறது, மூக்கிரட்டை நம்ம வந்து எப்படி கடைசல் பண்ணுறது, மூக்கிரட்டை நம்ம எப்படி உணவாக எடுத்துக்கிறது, இந்த மூக்கிரட்டையில் என்னென்ன சேர்த்து எடுக்கிறது அப்படின்றது தொகுத்து நான் நிறைய வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒவ்வொரு முறையும் நாம் வந்து எடுத்து அதை செஞ்சு காட்ட முடியாது. இன்னைக்கு ஒரு மூக்கிரட்டைனா எப்படி இருக்கும், இதோடைய ஐடி எப்படி இருக்கும், இது என்ன நோய்களை போக்குன்றது தான் இன்னைக்கு இந்த வீடியோங்க. இந்த வந்து ஒரு ரெண்டடி மூணு அடி வளர்ந்து மும்மூணா மும்மூணா பிரான்ச் பிரான்ச்சாக வந்து இது பிரியும். இது வந்து குத்து செடி நேராக மேலே வர்றது. இந்த ஐடியா மட்டும் பார்த்துக்குங்க, நான் வீடியோவில் தெளிவாக காட்டுறேன். இது வந்து அடை மாதிரி அப்படியே வந்து படரும், ஃபுல்லாக படரும். இது பார்த்தீங்கன்னா ஒரே செடி தான். இதோடைய வேர்கள் எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வரும். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா சாரணைன்னு சொல்லுவோம். எல்லாத்துக்கும் நம்ம வந்து இங்கிலீஷ்லேயோ மற்ற நம்ம உலக லெவலில் வந்து மூக்கிரட்டைன்னு சொல்கிறோம். இது வந்து நிறைய பேர்த்துக்கு சாரணைன்னு தான் தெரியும். இந்த சாரணையில் வந்து ரெண்டு வகைப்படுங்க. செஞ்சாரணை, இது பார்த்தீங்கன்னா பச்சை சாரணைங்க, இது செஞ்சாரணை அப்படின்னு சொல்லுவோம். நான் வீடியோவில் தெளிவாக காட்டுறேங்க, நிறைய பார்த்துங்க, நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காட்டுறேன். இந்த மாதிரி இது வந்து சின்னதாக வரும். அதே போல் வந்து இது பெருசு, இந்த மாதிரி பெருசாக வரும். இது பச்சை, இது சிகப்புத்தன்மை. இது எல்லாமே ஒரு வகை, ஒன்று ஆண் ஒன்று பெண்ணுன்றதாங்க இதோட விஷயம். அதே மாதிரி பாருங்க, இது பெருசாக இருக்குது. இப்போ வந்து இதோடைய செடி சின்னதாக இருக்கும், இப்படி தான் இருக்கும். சரிங்களா?
இதோடைய பூக்கள்லாம் நல்லா உங்களுக்கு தெளிவாக செடியில் நீங்கள் பார்த்துக்கணும். இன்னைக்கு மெயின் வந்து ஒரு ஐடி இப்படி தான் இருக்கும், சாரணைனா இப்படி தான் இருக்கும், மூக்கிரட்டைனா இப்படி தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. நீ யாருக்கிட்டையும் போய் சிரமப்பட வேண்டான்றதுக்காக தான் இந்த பதிவை கொடுக்குறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை சுற்றியாக இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அனைவருக்குமே இது கிடைக்குங்க. இதை வந்து கேப்பாராற்ற விஷயங்க. இது மாடு ஆடுகள்லாம் நிறைய சாப்பிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு மூக்கிரட்டை, இது கொடி மாதிரி வரும். சரிங்களா? இப்படி தான் இருக்கும். இதோடைய இலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து சில்வர் கலர் இருக்கும். இதில் இந்த மூக்கிரட்டை நான் காட்டக்கூடியது எல்லா விஷயத்திலையும் இந்த கலர்களும் பூக்கள் வந்து கத்திரி பூ கலர்களிலும் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நாம் இந்த மூக்கிரட்டை பற்றி நாம் பார்த்துட்டோம். மூக்கிரட்டை ஒரு வந்து குத்தா நேராக வர்றது, கடலை செடி மாதிரி படர்றது, கொடி மாதிரி நிறைய ஒரு பத்தடி இருபது அடி போகிறது, இதில் வந்து செங்கலர் இதெல்லாம். இது இந்த மூக்கிரட்டையிலே குத்திலே பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் ஒன்று இருக்கும். அது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். உப்புனுடைய அளவை குறைக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு அதிகம். உப்பு சத்து அதிகமாக இருக்குது, டயலைஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது இதை எடுத்துக்கலாம். அப்போ நம்ம கணையத்தையும் பாதுகாத்துக்கலாம், உப்புடைய அளவையும் குறைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை பயன்படுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு கிராமப்புறத்தில் வந்து மாடு, ஆடு, எருமை இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாரணை நிறைய வந்து மழை சீசனில் வந்து நிறைய சாரணை கிடைக்கும். இந்த சாரணை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மாடு, ஆடு இது எல்லாமே வந்து எருமை இதெல்லாம் வந்து சாணம் வந்து கழிய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம உடலில் இருக்கிற நீர்கள் வெளியேற்றும், குடல்கள் சுத்தமாகும், கணையமெல்லாம் சரியாகும். இதுதான் வந்து முன்னோர்களுடைய ஏற்பாடுங்க. சாரணை கொடுத்தா மாட்டு ஆட்டுக்கெல்லாம் வந்து ஜீரண சக்தி ஆகி உடல் கழிவுகள்லாம் வெளியேற்றுறது சாரணை கொடுத்து வெளியேற்றுறோம் நம்ம. அப்போ அதோடைய உடல் வெயிட்டோ அதோடைய தொந்தரவுகளோ நீங்கி போகும். அதே மெத்தேடை நம்ம திரும்பி நம்ம மனிதர்கள் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது பெரிய மருந்தெல்லாம் இல்லைங்க. நான் சொல்லக்கூடியது நேச்சுரல் பிளான்ட்டு, நேச்சுரலாக எடுத்துக்கிறது. சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியமாகிறது, குறிப்பிட்ட நாளில் கணையத்தை சரி பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கணை செயல்பாட்டிலிருந்து செயல்பாடு போனதக்கற திரும்பி கொண்டுட்டு வரலாம். போகிறதுக்கு முன்னே இதை எடுத்துட்டிங்கன்னா கணையத்தை சரி பண்ணலாம். இதை வருமுன் பாதுகாக்கலாம்னு சொல்கிறேங்க. கணையத்தை பாதுகாக்கலாம். வாரம் ஒரு முறை இந்த சாரணையை வந்து கடைசலாகவும் எடுத்துக்கங்க, சூப்பாகவும் எடுத்துக்கங்க, சட்னியாகவும் எடுத்துங்க. உடலுக்கு ஆயிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். இதை சின்னவங்கள இருந்து பெரியவங்கள இருந்து வயதானவங்க வரைக்கும் இந்த சாரணை எடுக்கலாம். இந்த சாரணை அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயங்க. கணையம் கெட்டுக்குது அப்படின்றதுக்காக ஒரு சின்ன உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். முத வந்து உடல் சோர்வாகும், யூரினரி பிரச்சனை வரும், லேசாக கால் வீங்க ஆரம்பிக்கும், கை வீங்க ஆரம்பிக்கும், வயிறு வீங்க ஆரம்பிக்கும், முகம் வீரமாய்க்கும். அப்போ போனீங்கன்னா ஒரு கணையம் கெட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போக போக உடல் வெயிட் குறைய ஆரம்பிக்கும், சாப்பாடு குறைய ஆரம்பிக்கும். ஏன் சாப்பாடு குறைய ஆரம்பிக்குன்னா உப்பு சேர்த்த மாட்டீங்க, உப்பு சப்பையே சாப்பிட ஆரம்பிக்க.
வாய்க்கு ருசி பத்தாது. அதுவும் இல்லாமல் ஒரு ஐம்பது பர்சன்ட் கவலை, கணையம் கெட்டு போச்சு, நம்மக்கிட்ட பணம் இல்லை, கணையத்தை மாற்றணும் அப்படின்னா ஐம்பது பர்சன்ட் வேதனை. அந்த ஐம்பது பர்சன்ட் வியாதியாக மாறிடும். ஒன்றுமே ஆகாதே நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் மட்டும்தான் வியாதி இருக்கும், ஐம்பது பர்சன்ட் ஹெல்த் இருக்கும். அப்போ ஒரு நோய் வந்துட்டா நம்ம வந்து துவண்டு போகக்கூடாது, எல்லாமே கடந்து போகும். நம்ம நோய் வந்துருச்சு, நம்ம உடல் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, செத்து போச்சுன்னு முடிவு பண்ணுறதுக்கு நாம யார்? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சந்தோஷமா இருந்தால் போதும். ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கு தெரியாத மாத்திரை மருந்து இல்லாமல் நம்ம நோய் சீக்கிரமாக போயிடும், வந்த நோய் சீக்கிரமாக போயிடும். மீதி ஐம்பது பர்சன்ட் தான் இருக்கும். அந்த ஐம்பது பர்சன்டை சால்வ் பண்ணலாம். நம்ம மாதிரி tamil மருத்துவங்கள் நிறைய இருக்கு, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய இருக்குங்க, கொட்டி கிடக்குது நம்ம நாட்டில் வந்து நிறைய வந்து இந்த மூலிகைகள் நிறைய எடுக்குது. இதை உணவே மருந்துன்னு எடுங்க, ஐம்பது பர்சன்டேஜ் சரி பண்ணலாம் அப்படின்னு தான் என்ன தாட்டு. நம்மளை விட பெரிய பெரிய மருத்துவர்கள் கடவுள் போல் இருக்கிறாங்க, அவங்களுடைய ஆலோசனை கேளுங்க. இதுக்கெல்லாம் என்ன எடுத்து எப்படி செய்யணும், எவ்வளோ செலவாகும், அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. பண வசதி இல்லாதவங்களுக்கு தாங்க இந்த மருத்துவம்னு சொல்லி நான் இந்த மருத்துவத்தை கையில் எடுத்திருக்கிறேன். ஏழைகளுக்காக இது இருக்குதுங்க. தன் கையே தனக்குதவி, நம்மளால முடியும், சப்போர்ட். பத்து நாள் தான் நீங்க தாங்குவீங்கன்னு ஒரு மருத்துவர் உங்களுக்கு எழுதி அனுப்பிச்சினாலும் பத்து மாசத்தை கடக்க முடியும். உத்தரவாதம் கொடுப்பேங்க. பத்து நாள் தான் இவர் இருப்பார் அப்படின்னா பத்து மாசத்தை கடக்கலாம். ஏன்னா இது லாஸ்ட் ஸ்டேஜ், முடிஞ்சு போனதுக்கு பேசுறோம். ஆனா நம்ம வருமுன் பாதுகாப்போம். இடையில ஒரு கொஞ்சமா தொந்தரவு இருக்குன்னா பத்து வருஷத்தை கடக்கலாங்க. பத்து மாசத்தை விட பத்து வருஷத்தை கடக்கலாம். இந்த மூக்கிரட்டை கசாயத்தை எடுங்க. இது இலவசமா கிடைக்கிறது. நம்ம வீட்டை சுத்தி கிடக்கும், ரோட்டோரம் கிடைக்கும். அப்ப ஒவ்வொரு வீட்டு சந்து பொந்தெல்லாம் கிடைக்கும், வாய்க்கால் வரப்புகள் கிடைக்கும். இது மூக்கிரட்டைன்றது இதுதாங்க விஷயம். இது வந்து கொடியா படரும், குட்டிச்சவரு சைட்ல நிறைய கிடக்கும். நிறைய வீடு பராமரிப்பு இல்லாத வீட்டுங்கெல்லாம் சுத்தி கிடக்கும். இது வந்து வயல்வெளிகள்ல நிறைய இருக்கும், கரும்பு காடுகள் இருக்கும், மஞ்சள் காடுல இருக்கும். புதுசா மழை பெஞ்சதுன்னா எல்லா இடத்துலையும் இது சாரணை வரும். ரோட்டோரத்துலாம் நிறைய இருக்கும். இது வந்து செஞ்சாரணை இருக்கும், பச்சை சாரணை இருக்கும். இதை கடைஞ்சி எடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு பத்து நாளையில உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை சூப்பாக எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, கடைஞ்சி எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒரு பத்து நாளையில நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குது, முடியல அப்படின்னும் போது இதை கசாயம் போட்டு எடுங்க, ரிலீவ் ஆகும். மூச்சு திணறல் இருந்து ரிலீவ் ஆயிரும். யூரினரி நல்லா போகும், மலம் நல்லா போகும், உடல் வெயிட் குறையும், கொலஸ்ட்ரால் குறையும். இந்த மாதிரி நிறைய எடுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் சுரக்காய் கிடைச்சதுன்னா சுரக்காய் வந்து அப்படியே வந்து பச்சையை அரைச்சி சுரக்காய் எடுங்க. வெண்பூசணி எடுங்க. டெய்லியும் ஒரே ஒரு டம்ளர் வெண்பூசணி எடுங்க, உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும். சுரக்காயை அரைச்சி அப்படியே எடுங்க. சுரக்காயை பச்சையை வெட்டிக்கிறோம், பெப்பர் போட்டு அப்படியே சுரக்காய் எடுங்க. மல்லி இலையை வந்து அப்படியே அரைச்சி பச்சையை டெய்லி ஒரு டம்ளர் ஒரு இரநூறு எம்எல் உள்ளார எடுங்க. இந்த மாதிரிலாம் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வயிறு வீக்கம், முக வீக்கம், பசியின்மை, கிரியாட்டி லெவல் அதிகமாக போயிருக்குது, உடல் வலிமை இல்லைங்க, ரொம்ப தொந்தரவாக இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் எடுங்க. இதை பற்றி நிறைய டீப்பாக நிறைய போகணும். ஒவ்வொரு இலைகளையும் ஒவ்வொரு மருத்துவத்துக்கு ஒவ்வொரு செடிகளையும் நீங்கள் டீப்பாக உள்ளார போனால் apkvlogs வச்சுருக்கிறேங்க.
சுரக்காய்னா சுரக்காயை பற்றி உள்ளார போங்க, மூக்கிரட்டைனா மூக்கிரட்டையை பற்றி போடுங்க, கத்திரிக்காய்னா கத்திரிக்காய் பற்றி என்ன நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன நோய் இருக்குது, எதுக்காக பார்க்கணும், நீங்கள் யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏபிகே விலாஸில் உள்ளுக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா வீடியோஸ்குள்ளார போய் பாருங்கள். கம்ப்ளீட்டாக எல்லாத்துக்கும் மருத்துவம் வச்சுருக்கேன். எங்கிட்ட இருக்கிற அனைத்தும் வச்சுருக்கிறேன். இன்னும் நிறைய வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த ஆராய்ச்சி பிரகாரம் வந்து வீடியோ பண்ண மாட்டேங்க. மக்களுக்கு வந்து சேவையாக சொல்லி கொடுப்பேன். அது வெற்றி முடிஞ்ச பின்னால் பரிசீலனை பண்ணி மறுபடியும் நம்ம வீடியோ பண்ணுவோம். இதனால தான் எனக்கு நிறைய லேட் ஆகிட்டு இருக்குது. இனிமேல்ட்டு நமக்கு வீடியோ பொறுத்தளவுக்கு வாரத்தில் ஒன்று ரெண்டு கண்டிப்பாக வருங்க. எனக்கு இப்போ பணி ஓய்வு முடித்துட்டு இனி வந்து ரிலாக்ஸாக இருக்கிறேங்க. இனிமேல்ட்டு பொது சேவையில் வந்து நான் கலந்துக்கிட்டு இந்த மாதிரி tamil மருத்துவத்தை பண்ணலாம் இருக்கிறேன். மீண்டும் இந்த tamil மருத்துவம் வளர்றதுக்கு நீங்கள் ஒரு சப்போர்ட்டாக இருக்கணுங்க, உறுதுணையாக இருக்குங்க. ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நம்ம வீடியோ பொறுத்த அளவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நீ கமெண்ட்ல நிறைய கொடுங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் ஒரு சால்வ் பண்ணுறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நாளை ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய. இப்போ என்னுடைய தொலைபேசி நம்பர் பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்சனல் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேங்க. Nine double four three four double two one eight one. இதுதான் காலங்காலமாக இந்த tamil மருத்துவத்துக்கு ஏபிகே விலாஸ்க்கு காலங்காலமாக இருக்கும். இதை பயன்படுத்தி வச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் பண்ணி வச்சுங்க. நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களோ பார்க்கலையோ ரெண்டாவது விஷயம். உங்களுக்கு தேவை எதனா ஒரு பிரச்சனைனா அதுக்குள்ளார போய் பார்த்து உங்களோட உடல் ஆயிலையும் ஆரோக்கியம் பார்த்துங்க.